Hi viewers, welcome back to s.s.giri channel. நம்ம சேனலில் வந்து இன்றைக்கி கோகோனட் மில்க் பால்கோவா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கேன். 350 கிராம் சுகர் வச்சுருக்கேன். 250 கிராம் பால் காய்ச்சி ஆறின பால். இப்போ பேனில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ தேங்காய் போட்டு நல்லா ட்ரையாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மணமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுக்கணும், கோல்டன் கலர் வர வரைக்கும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் பால். ஏலக்காவும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இனி இதுக்குள்ளே நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் மில்கை சேர்த்திக்கலாம். இப்போ மில்கில் வந்து கோகோனட் நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிடம் வேகட்டும்.
மில்க். ம்.
இப்போ வந்து நம்ம சுகரை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். காமிக்கணுமா? இப்போ லைட் எல்லோ கலர் வர்றதுக்காக இந்த மஞ்சள் பவுட்ரு, எல்லோ கலர் பவுட்ரு சேர்க்குறோம். சும்மா ஒரு பிஞ்சு சேர்த்தனா போதும். இதுவும் ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்திக்கங்க. நாங்கள் கலர் வரணுங்கிறதுக்காக போடுறோம். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
ஆமாங்க. ஏங்க.
இப்போ நெய் வந்து மறுபடியும் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும்.
இப்போ பாருங்கள், பாலில் நல்லா தேங்காயெல்லாம் வந்து சுகரெல்லாம் கம்மியாகி இப்போ ஒரு ஸ்ட்ரக்சருக்கு வந்திருக்கு. இப்போ ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம பால்கோவா ரெடி ஆயிரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஒரு தட்டில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன், அதில் எடுத்து ஊற்றிக்கலாம்.
செம்மையாக சுட்டு வச்சிருச்சு தீ.
4 to 5 hours வைங்க. கட் பண்ணி எடுக்கிறதுனா, அப்படி இல்லை அப்படியே சும்மா சாப்பிட்றதுனா பவுலில் போட்டு சாப்பிட்லாம், குழந்தைகளுக்கு கொடுங்க. இல்லை இது நம்ம சாப்பிடும்போது தட்டில் வச்சு கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், இது நல்லா டேஸ்டியாக இருக்கும். Thank you friends. Next வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க.